கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு வங்கதேசத்திற்கு உதவும் இந்திய மருத்துவர்கள். சுகாதாரத்துறை செயலாளர் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. உலகில் உறுப்பு மாற்று சிகிச்சையில் இந்தியா, அமெரிக்கா, சீனாவுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தில் உள்ளது. குறிப்பாக கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையில் இந்தியாவில் டெல்லி, சென்னை பகுதியில் முக்கிய மருத்துவ சுற்றுலா நகரங்களாக உருமாறி உள்ளது. கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை பொறுத்த வரைக்கும் 25 லட்சத்திற்கும் மேல் செலவாகுவதால் இந்தியாவை சுற்றியுள்ள நாடுகளில் சேர்ந்த வசதி படைத்தவர்கள் இந்தியாவில் இதற்கான சிகிச்சை மேற்கொள்கிறார்கள். மேற்கத்திய நாடுகளில் இதுபோன்ற செய்திக்கான செலவை அரசாங்கங்கள் அளிக்கிறது. இலங்கை, மியான்மர், பாகிஸ்தான், வங்காளதேசம் நாடுகளை சேர்ந்த வசதி படைத்த நோயாளிகள் இந்த சிகிச்சையை இந்தியாவில் மேற்கொள்கின்றனர். வசதி இல்லாதவர்கள் இந்த சிகிச்சை மேற்கொள்ள முடியாமல் தவித்து வருகின்றனர். வங்களாதேசத்தில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு, வசதி இல்லாதவர்களுக்கு உதவுவதற்காக வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா தலைமையிலான அறக்கட்டளை மருத்துவமனைக்கும் சென்னை குரோம்பேட்டை ரேலா மருத்துவமனைக்கும் கல்லீரல் மாற்று சிகிச்சை திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்நிகழ்ச்சியில் தமிழக சுகாதாரத்துறை செயலாளர் ககன் தீப் சிங் பேடி, இந்தியாவிற்கான வங்காளதேச உயர் ஆணையர் முஸ்தாபிசுர் ரஹ்மான், ரேலா மருத்துவமனை தலைவர் டாக்டர் முகமது ரேலா, செயல் அதிகாரி டாக்டர் இளங்குமரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த திட்டத்தின்படி வங்கதேச மருத்துவர்கள், செவிலியர்கள் இந்தியா வந்து ரேலா மருத்துவமனையில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை குறித்த பயிற்சி பெறுவார்கள். இரண்டாம் கட்டமாக இந்திய மருத்துவர்கள் பங்களாதேஷ் சென்று அங்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்வார்கள். மூன்றாம் கட்டமாக வங்களாதேச மருத்துவர்கள் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை தனியாக மேற்கொள்வார்கள் என ரேலா மருத்துவமனை தலைவர் டாக்டர் முகமது ரேலா தெரிவித்தார். வசதி படைத்தவர்கள் வங்களாதேசத்தில் இருந்து கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்காக டெல்லி, சென்னை போன்ற நகரங்களுக்கு வந்து சிகிச்சை மேற்கொள்கிறார்கள். வசதி இல்லாதவர்கள் இங்கு வர முடியாது என்ற காரணத்தால் வங்கதேச பிரதமரின் தொண்டு அறக்கட்டளை சார்பில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இது வந்து இந்தியா வந்து ஒரு பிக் பிரதர் மாதிரி இந்த சுற்றி இருக்கிற கண்ட்ரிக்கு. பங்களாதேஷும் எடுத்துக்கங்க, ஸ்ரீலங்கா எடுத்துக்கங்க, மியான்மார் எடுத்துக்கங்க, இவங்கெல்லாம் நம்மளை நம்பி தான் இருக்காங்க. இப்போது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் டெவலப் ஆகலை. அப்போ வந்து எல்லோரும் இந்தியாவில் எப்போ டெவலப் ஆகும் ஆகும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்தியா வந்து நம்பர் 3 இன் the world ஆகிடுச்சு லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு. சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் அடுத்த கண்ட்ரி இந்தியா தான்.
இப்போ நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம சுற்றி இருக்கிற கண்ட்ரிக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் சொல்லித் தர்றது, ட்ரைனிங் பண்ணுறது, டாக்டர்ஸ் ட்ரைனிங், நர்சஸ் ட்ரைனிங், இதெல்லாம் நம்ம பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதை கருதி தான் பங்களாதேஷ் கவர்மெண்ட் இப்போ நம்மள்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. இதை நாமும் சரின்னு சொல்லி எம்ஓயு இதை ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ட்ரைனிங் எல்லாம் ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் கொஞ்ச நாளில் அங்கே லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ண போகிறோம். பங்களாதேஷும் பெரிய கண்ட்ரி, 350 மில்லியன்.